சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், இது 2 ஏக்கர் 7 சென்ட்டுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது வேப்ப மரம் தருது இல்லைங்களா, அதுலேருந்து அப்படியே நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் போயிட்டு இந்த லாஸ்ட்டாக ஒரு பாறை கல் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 2 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. இது ஒரு துண்டு, அதுக்கு மேலே 2, அதுக்கு அண்ணாண்ட 3, அப்படியே 4 5 6 துண்டு இருக்குது. ப்ளஸ் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முள் புதார் இருக்குது இல்லைங்களா, அது மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு 2 துண்டு இருக்குங்க. ஓகேங்களா? மொத்தம் 2 ஏக்கர் 70 சென்ட்டு. ஓகேங்களா? பஸ் ரூட்டு தாங்க, ஆன் ரோடு பஸ் ரூட்டு. வெள்ளிமேடுப்பேட்டையிலேருந்து நம்மளுக்கு செஞ்சி போகிற ரூட்டுங்க, பஸ் ரூட்டுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு ஒரு 200 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வருது. ஒரு சென்டோட விலை 23 ரூபா சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம அழகாக ஃபென்சிங் பண்ணிவிட்டு ஒரே பாக்ஸாக இருக்குது சைட்டு. ஃபென்சிங் பண்ணிவிட்டு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் அந்த சைட்டு. ஓகேங்களா? இல்லை அக்ரி பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு கூட சைட் நல்லாயிருக்குங்க. ஏன்னா இது ஈஸ்ட் வெஸ்ட் டேரெக்ஷனில் தான் கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கோழி பண்ணை வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், வீடியோவில் நம்பர் கொடுக்குறேன். Thank you.